Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்த்துடலாம். இது கூடயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிசயமான ஒரு விஷயம். எங்கள் ஊர் பக்கத்தில் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான், ஒரு நாள் மட்டும்தான் நம்ம முழு நாளாக அவரை பார்க்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் திங்கக்கிழமை நைட்டு மட்டும்தான் அவரை நம்ம பார்க்க முடியும். அந்த என்ன விஷயம் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி வந்து எங்களுக்கே அந்த இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து கடவுளாக நம்மளை கூப்பிட்டார் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டோம். ஸோ அந்த விஷயத்தையும் காட்டுறேன் நான். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எண்ணெய் மில்லுக்கு வந்தோம். இப்போ நம்மளுடைய hair oil, skin oil, glow serum இந்த மாதிரி எல்லாமே எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ப்ராடக்ட்டும் வந்து ஆர்கானிக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெய் வந்து சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டோம், செம்ம சூப்பர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து சல்ஃபர் இல்லாத தேங்காய் தான் நம்ம யூஸ் பண்ணுறது. ஏன் சல்ஃபர் இல்லாததை நம்ம செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுதான் நம்மளுடைய ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு, சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே அதுதான் நல்லது. ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா சல்ஃபர் இல்லாத கொப்பரை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி கொப்பரை ஆட்டுறது வந்து இந்த மில்லில் தான். ஸோ இவங்க தான் நம்மளுக்கு ஆயில் கொடுப்பாங்க. நம்மளோட மில்லு இங்கே தான் நம்ம வந்து எண்ணெய் ஆட்டிகிட்டு இருக்கோம். ஆயிரக்கணக்கில் லிட்டரு வந்து நம்ம இங்கேருந்து தான் எடுப்போம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம அவ்வளோ தூரம் வந்துட்டோம். அதனால் வந்து கொஞ்சமாக நம்ம காரில் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா கொஞ்சம் அர்ஜென்ட்டாக எங்களுக்கு தேவை, அதனால் நம்ம எடுத்துகிட்டு போகலாம். மற்றது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த குட்டியானையில் எடுத்துகிட்டு வந்து இறக்கிடுவாங்க. ஸோ அதனால் நம்ம டிக்கியில் இங்கே காரில் எவ்வளோ வைக்க முடியுமோ அதை மட்டும் வச்சு நம்ம அர்ஜென்ட்டு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குக்கிங் கோகோனட் ஆயில் நம்ம கொடுக்கறது கிடையாது. ஏன்னா கொப்பரை ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம ரேட்டு. அதனால் குக்கிங் ஆயில் மட்டும் நம்ம கொடுக்கறது இல்லை, மற்ற எல்லாமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். சமையலுக்கு நல்லெண்ணெய் கொடுத்துட்ருக்கோம். என்னென்ன ப்ராடக்ட் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றது இப்போ நம்ம நியூவாக லான்ச் பண்ணது பார்த்தீங்கன்னா நாலு ப்ராடக்ட்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஆர்டர் கொடுத்துட்ருக்கீங்க. ஒன்று வந்து நீ பெயினுக்கு, ஜாயின்ட் பெயினுக்கு, நீ பெயினுக்குன்னு கிடையாது, ஜாயின்ட் பெயினுக்கு. இது ஏன் நம்ம வந்து லான்ச் பண்ணோம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சொன்னது வந்து டக்குன்னு ஒரு தைலத்தை தான் நான் வாங்கி எதுக்கத்தாலுமே நான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். பட் அது என்னன்னா சம்டைம்ஸ் அலர்ஜி ஆகுது ஸ்கின்னு. அந்த தைலம் தேய்க்கிற இடத்துல, பாம் தேய்க்கிற இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா கருப்பாயிடுது எனக்கு. அதனால் நீங்கள் ஒரு இது ஆர்கானிக்காக லான்ச் பண்ணீங்க அப்படின்னா நான் அதை வாங்கி யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை வந்து நம்ம லான்ச் பண்ணது. அடுத்து பார்த்தீங்கன்னா கருவளையம் சரியாகிறதுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபுல் பாடி க்ரீம். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்மளுடைய ஸ்கின்னை வந்து அந்த ஈரப்பதத்தோடு சூப்பராக வச்சுக்குவோம், ட்ரை ஆக விடாமல். அடுத்தது வந்து ஃபுட் க்ரீம். கால்களுக்கு பித்த வெடிப்பு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிற்க கூட முடியாது, வலிக்கும் அந்த பித்த வெடிப்பு, ரத்தம் கூட வந்துடும் சில பேருக்கு. அது எல்லாத்தையுமே சூப்பராக நம்மளுக்கு சரி பண்ணும். இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுடைய லிஸ்ட்டும் உங்களுக்கு நான் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நம்ம சைட்லேருந்து ரிப்ளை பண்ணுவாங்க. தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். வெளிநாடுகளுக்கு நம்ம அனுப்பிச்சிட்ருக்கோம். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஆர்டர் கொடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அதே மாதிரி ஈவினிங் வந்து ஒரு குட்டி குழந்தைக்கு, எங்களோட ரிலேஷன் குழந்தைக்கு பர்த்டே. ஸோ அவங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமா குரூப்ஸ் தம்பிக்கோட்டையில் இருக்குது.
தம்பிக்கோட்டை.
என்ன இங்கே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா நம்ம என்ன அங்கே வந்து நம்ம நம்ம மில்லு அங்கே இருக்குது, என்ன எடுக்கிறோம் அப்படின்றதுனால சொல்லலை. நிறைய வாட்டி நாங்கள் அங்கே போகும்போது பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம். ரேட்டு வந்து எங்களுக்கு வந்து மற்ற இடங்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த சீட்ஸ் இருக்குது இல்லையா, பாதாம், முந்திரி, இது அது என்னது பூசணி விதை, இந்த மாதிரி எல்லா வகையானதுமே அங்கே இருக்குது. ரேட்டு கம்மியாக இருக்குது, ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது. அதனால் அங்கே போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் வந்து அதிகமாக வாங்கிட்டு வந்துடுவேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா தம்பிக்கு உண்டியல். ஏற்கனவே அவன் ஒரு உண்டியல் வச்சுருக்கான். என்னென்னு பார்த்தீங்கன்னா காசு நம்ம கொடுக்க வேண்டியது இல்லை, கேட்டு வாங்குறது கிடையாது. எங்கெல்லாம் சில்லறை இருக்கோ எங்கெல்லாம் நோட்டு இருக்கோ எடுத்துகிட்டு போய் உண்டியல் அமைக்கிறது. அப்புறம் நம்ம ஏன் எங்கடா இங்கேருந்து காசை காணானா நான் தாம்மா எடுத்தேன் அப்படின்றவாங்க. அந்த மாதிரி இருக்குது. பாப்பாவுக்கும் தம்பிக்கும் வந்து புதுசாக ஒரு உண்டியல் ஒரே மாதிரி, பாப்பாவுக்கு மட்டும்தான் தேவை. பட் பாப்பாவுக்கு வாங்கினா தம்பிக்கு வாங்கலைன்னு ஏன்னு கேட்பான். அதனால் ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி உண்டியல் வாங்கியாச்சு. இது வந்து அந்த சின்டெக்ஸ் டேங்க் இருக்கு பாருங்க, அது மாதிரி. ஸோ அது வாங்கியாச்சு. இந்த கோவில் தான் நான் சொன்னேன். உண்மையாகவே நிறைய டைம் நாங்கள் ஏற்கனவே கூட நான் ஒரு வாட்டி வீடியோவில் காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி காமிச்சிருப்பேன். கோவிலுக்கு போகலை, அந்த சைடாக போயிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோவில் இருக்குது, அதிசயமான கோயில் அப்படின்லாம் சொல்லி நான் பேசியிருப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருக்கும்போது மகி ஒரு எட்டு அப்படி உள்ளே போயிட்டு வரலாம்ப்பா, கோவில் கும்பாபிஷேகம் வேறு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி உள்ளே போனோம். போனால் அவ்வளோ சந்தோஷம் எங்களுக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து பொங்கல் அன்னைக்கு மட்டும்தான் ஃபுல் நாளும் திறந்து வச்சுருப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும். உள்ள சிவபெருமான் அப்பா அவர் இருக்கார். திங்கக்கிழமை திங்கக்கிழமை வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் சாமியுடைய கருவறை வந்து திறப்பாங்க. காலையில் மறுநாள் காலையில் அஞ்சு மணி வரைக்கும் தான் திறந்து வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமிக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி அந்த நடையை சாத்தி வச்சுருவாங்க. ஸோ இந்த இந்த மாதிரி எங்களுக்கு வந்து ரொம்ப ஆசை, அவரை எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு இன்றைக்கி நான் முடிவு பண்ணேன். ஏன்னே தெரியல, இன்னைக்கு எனக்கு அங்கே போயிட்டு வந்த உடனே அவரை பார்த்தே ஆகணும், வர திங்கக்கிழமையாவது நம்ம பிளான் பண்ணி அந்த நேரத்தில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே கோவிலில் பார்த்தீங்கன்னா ஆலமரம், வெள்ளை வெள்ளை ஆலமரம் அப்படின்னு சொல்லி வெள் வெள்ளை தானே போட்டிருந்தாங்க, வெள் வெள் வெள்ளை ஆலமரம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
வெள்ளாள மரம்.
இந்த பாருங்க, இந்த மரம், இந்த மரத்தை ஒட்டினாப்புல தான் உள்ள சாமி இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க கருவறையில். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். எனக்கு வந்து இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த ஆலமரத்துடைய இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலையை வந்து நம்ம வீட்டுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்களாம். அந்த இலையை வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து இப்போ நீங்கள் தொழில் பண்ணுறீங்க அந்த இடத்துல வச்சுக்கலாம். வீட்டில் வந்து நம்ம பாக்ஸ் பணம் வைக்கிறதுக்குன்னு வச்சுருப்போம்ல, அதில் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது வந்து கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்பா ஒருத்தர் நம்மக்கிட்ட சொன்னார். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து தஞ்சை பெரிய கோயில் எனக்கு கிஃப்டாக ஒரு சிஸ்டர் கொடுத்துருந்தாங்க. சிவலிங்கம் நம்ம வீட்டில் இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட இந்த இலையை வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் அந்த அப்பா சொன்னார், நீ சிவனே அந்த இலையில இருக்காரு கொண்டு போமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதனால் நான் எடுத்த இலை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருந்தது. அப்புறம் நான் மகியை எடுக்க சொன்னேன், அவர் சூப்பராக எடுத்து பாருங்க, மகி எடுத்து கொடுத்த இலை நல்லா அழகாக இருந்துச்சு. இந்த இலையை எடுத்துகிட்டு வரும்போது கூட எனக்கு வந்து ஒரு அப்பா சொன்னாங்கன்னு சொன்னாலே எனக்கு இது உண்மையா பொய்யா என்னன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வந்தேன்.
வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் வரும்போது சரி கோயிலை பற்றி மகிக்கு காட்டலான்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வீடியோ எடுத்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு இதைத்தான் ஒரு தம்பி சொல்லி வீடியோவில் போட்டிருந்தாங்க. இப்படி இந்த ஆலமரையோட இலை வந்து வீட்டிலையோ தொழில் பண்ணுற இடத்துல பணப்பெட்டியில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது, அங்கே பிரசாதமாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா கோயில் நடம் உள்ள சாத்தி இருக்கவுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த இலை மட்டும் எடுத்துகிட்டு அங்கே இருக்கிற அப்பங்கிட்ட பேசிட்டு வந்துட்டோம். திருப்பி போனோம். திருப்பி போயிட்டு திருநீர் வாங்குறதுக்காக போனோம் சாமிக்கிட்ட. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இன்னும் சந்தோஷமாக கோவிலுடைய ஐயர் இருக்காங்கல்ல, அவங்க போன உடனே பார்த்தீங்கன்னா நான் சாமியுடைய கதவு காமிச்சிருப்பேன் முன்னாடியே, சாமியுடைய கருவறை கதவு. அங்கே இருந்து மாலை எடுத்து கொடுத்து பூ கொடுத்து பிரசாதம் திருநீர்லாம் கொடுத்து ரொம்ப அன்பாக அந்த விஷயத்தை வந்து கொடுத்தாங்க நம்மளுக்கு. அதனால் எங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதனால தான் நம்மளை வந்து க போயிட்டு திருப்பி நம்மளை கடவுள் வர வச்சாரோ அப்படின்னு தோணுச்சு எங்களுக்கு. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் கார்லேயே பார்த்தீங்கன்னா கோவிலை ஃபுல்லாக சுற்றணும், வெயில் வேறு சரியான வெயில். அப்புறம் சரி அப்படியே கோவிலை சுற்றி வருவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே கோயில் சுற்றி கார்லேயே வந்துட்டோம். இப்போ இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் திங்கக்கிழமை நைட்டில் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்கும் கோவில், செம்ம கூட்டமாக சூப்பராக இருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே கோவிலுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஊரை சேர்ந்த தம்பியே பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் அங்கே போயிடுவார், வாரம் வாரம் அங்கே போயிடுவாங்க கோவிலுக்கு. இது மாதிரி நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. திங்கக்கிழமை நைட்டு அங்கே கோவிலில் இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி நம்மளோட நம்பிக்கை தானே எல்லாமே. அதனால் எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகம். அதனால தான் அந்த நம்பிக்கை இருக்கிற மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எதுக்காக வந்து வாரம் ஒரு நாள் வருஷத்துக்கு ஒரு நாள் ஃபுல்லாக திறக்கிற இந்த மாதிரிலாம் எனக்கு தெரியலை. அது வந்து எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசை. எப்படியாவது அதை கே தேடி பெரியவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை. அப்படியே பார்த்தீங்கன்னா கோயில் சுற்றி வந்தாச்சு. இப்போ வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன். இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ கூட ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு சிஸ்டர் எனக்கு வாய்ஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. இப்படி ஃபேமிலியில் வந்து நிறைய பிரச்சனை அது இதுன்னு சொல்லிட்டு. இதை வந்து நான் அடிக்கடி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் நம்மளுடைய குலதெய்வத்தை வந்து மாதம் ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு போய் அவரை கும்பிட்டு வர்றது ரொம்ப நல்லது. பக்கத்தில் இருக்கிறவங்க மாதம் மாதம் போயிட்டு வாங்க. கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறவங்க வீட்டில் அவரை நினச்சி டெய்லி அவரை நினச்சி கும்பிடுங்க. நல்லது கண்டிப்பாக நடக்கும். எல்லாரும் நல்லா இருப்போம், நம்மளும் நல்லா இருக்கலாம். அவர் கொடுத்த பிரசாதம் இது எல்லாமே. ஸோ ஹாப்பியாக உங்ககிட்ட காமிச்சிட்டு இருக்கேன். அடுத்த விளாக்ல பார்க்கலாம். மற்ற ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கமெண்ட்ல பின் பண்ணுறேன்.